WROE.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்ட்டே கொடுத்தாங்க சார். இது 66 போட்டுருங்க சார். 66 போட்டு அனுப்பிச்சுட்டாங்க. ஆமாம் சார், நீங்கள் தானே பொறுப்பு அதிகம்.
இந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறப்ப சென்ற கூட்டத்தில் என்னவெல்லாம் மனு கொடுக்கப்பட்டது, அதற்கான தீர்வை எல்லாம் தெளிவாக ஸ்கிரீன்ல பட்டியலிட்டு டிஆர்ஓ அவர்கள் வாசித்ததை பார்த்தேன்.
66.
அதை நான் வரவேற்கின்றேன். அதிகாரிகள் ஒரு சிலர் அவசர அவசரமாக நேற்று இரவுதான்
நாங்க 2 நாளைக்கு முன்னாடி, இல்ல சார், 2 நாளைக்கு முன்னாடி நாங்க அந்த குரூப்ல ஷேர் பண்ணுவோம், இதெல்லாம் உங்களுக்கு பெண்டிங் இருக்கு, அக்ரி கிரீவன்ஸ் டே வருதுன்னு.
இன்றைக்கு கூட்டம் நடக்கிறது என்று சொல்லி
அதனால அவங்க இன்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க சார் சொல்ற மாதிரி ராத்திரி அவசர அவசரமா ஏற்க அவர் சொன்ன ஏற்கப்பட்டதெல்லாம் போட்டுருவாங்க.
நேற்று இரவு அவசர அவசரமாக அதற்கு பதிலளித்து இங்கே வந்து பதில் அளித்து விட்டோம் என்று சொல். பதில் அளிக்கிறது என்று சொன்னால் மனுதாரருக்கு பதில் சொல்ல வேண்டும். டிஆர்ஓக்கோ collector உக்கோ கொடுக்கிறது பதில் அல்ல, மனுதாரர் சொல்ல வேண்டும் எனக்கு பதில் வந்துவிட்டது என்று. அதனால அதிகாரிகள் தயவு செய்து நீங்க கொடுக்கிற பதில் யாரு பிரச்சனையோ அவங்களுக்கு போய் அவங்க சொல்லணுமே ஒழிய இங்க வந்து அதிகாரிகள் கொடுத்துருவோம் நம்ம சொல்ல முடியாது. அதனால வந்து தயவு செய்து, ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசினுடைய திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக மக்களுடைய பிரச்சனைகளை அதிகாரிகளை நேரடியாக வீட்டுக்கு சென்று அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் மட்டும் இதை செய்துவிட முடியாது, ஆட்சி மன்ற தலைவர் மட்டும் இதை செய்துவிட முடியாது, மாவட்ட ஆட்சித் தலைவர் மட்டும் செய்துவிட முடியாது. அதிகாரிகள் ஒத்துழைக்கவில்லை என்றால் அதை செய்ய முடியாது. நான் எல்லா அதிகாரிகளையும் பொத்தாம் பொதுவாக சொல்லவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பல அதிகாரிகள் இரவு பகலாக பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். அவர்களையெல்லாம் இந்த நேரத்திலே பாராட்டுகிறேன். மீதி இருக்கிற அதிகாரிகளும் அதை போல நீங்கள் செயல்பட வேண்டும் என்ற அன்பான அந்த கோரிக்கையை தான் உங்களுக்கு வைத்துக் கொள்கிறேன். ஒரு சில விஷயங்களை சுருக்கமாக ஒரு 4-5 நிமிடங்களுக்குள்ளாக நான் வைக்கின்றேன். நான் சென்னைக்கு கிளம்ப வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் நான் சொல்லிவிட்டு அடுத்த கூட்டத்தில் இதற்கான பதில்களை நான் எதிர்பார்க்கிறேன். அதாவது இப்ப வாட்டர் போர்டு வந்து பிராட் போர்டு சார்பா நிறைய இடத்துல பைப் போடுறோம். அதை தோண்டிட்டு ரோடு மறுபடியும் ரெசியூம் ஆகல.
கண்டிப்பா வாட்டர் போர்டுல இருந்து ஒன்னா லோக்கல் பாடிக்கு பணம் கட்டி இருக்கணும், இல்ல ஏதோ நடந்திருக்கும், நடக்காம அது பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை, ரோட் கட்டிங் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா வந்து அதெல்லாம் அப்படியே தோண்டி விட்டு அப்படியே லூசாவே இருக்கு. அது பல இடங்கள்ல அந்த பிரச்சனை இருக்கு. அதனால வாட்டர் போர்டு அதிகாரிகள் அதை வந்து உடனடியாக எங்கெல்லாம் நிறைய இடத்துல இருக்கு, இந்தந்த இடத்துல இல்ல, நிறைய இடத்துல அப்படிதான் இருக்கு. அதை அப்படியே விட்டுட்டு போயிடுறீங்க. மண்ணெல்லாம் கூட அப்படியே மேல மேல அப்படியே இருக்கு. ரோடு ஓரத்துல கொஞ்சம் டூ வீலர் இறங்கினாலும் கீழே விழுந்துருவாங்க. ஆனா அதை வந்து உடனடியாக நீங்கள் எங்கெல்லாம் சரி செய்ய வேண்டுமோ அதை சரி செய்யணும். அப்படி இல்லைன்னா அடுத்த மீட்டிங்ல நான் வீடியோ கொண்டு வந்து போட்டு காமிக்க வேண்டியிருக்கும். அதனால அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கேஸ் பைப் லைன் வருது. இப்ப கேஸ் பைப் லைன் வர்றப்ப தயவு செய்து ரோடினுடைய அந்த எல்லையில போடணும். அதாவது ரோடுனா ரோடோடு முடிகிற எல்லை அல்ல. லோக்கல் பாடியா இருந்தாலும் ஹைவேஸா இருந்தாலும் ரோடு நிலம் எவ்வளவு இருக்கோ அந்த எல்லையில போடணும். ஏன்னா ரோடு எக்ஸ்பான்ஷன் போகும். ரோடு எக்ஸ்பான்ஷன் போறப்ப பைப் உள்ள வந்துடும். அது மாதிரி ஆயிடக்கூடாது. ஆனா தயவு செய்து ஹைவேஸ் அதிகாரிகளோ அல்லது லோக்கல் பாடி அதிகாரிகளோ பார்டர் எல்லையை மார்க் பண்ணி தர சொல்லி அந்த எல்லையில நீங்க வந்து அந்த லைனை போடணும்னு அன்போடு உங்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி பல இடங்கள்ல நாங்க மக்கள் சந்திக்கிறப்ப ஏழை மக்களுடைய வீடுகளின் மீது மின்சார ஒயர்கள் செல்கிறது. அது வந்து அவங்களுக்கு பணம் கட்டுறதுக்கு தெம்பு கிடையாது, பஞ்சாயத்திலையும் பணம் இல்லை. ஆனா மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு சில இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்குதுன்னு சொல்லலை நான், ஒரு சில இடங்களில் இது இருக்கிறது. ஏன்னா ஏழை மக்கள் அவங்களால பண்ணவே முடியாது, தின கூலிக்கு போறவங்க அவங்க வீட்டு மேல லைன் போகுது, 50,000 வேணும் 40,000 வேணும், அவங்களால கட்ட முடியாது. ஆனா ஒன்னா ஏதாவது ஒரு ஸ்கீம்ல நீங்க வந்து ஒன்னா அந்த நிதியை பண்ணி அந்த கேஸ் டு கேஸ் ஒரு நியாயமா அவங்க உண்மையிலேயே ஏழைகள் தான், அவங்களால கட்ட முடியாதுன்னு நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அதை வந்து ஏதாவது ஒரு நிதியை போட்டு அவங்களுக்கு அதுக்கான அந்த ஈபியை ஒன்னா அவங்க ஈபி பண்ணி தராங்க, இபியில வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நிறைய பண்ணி தராங்க. இருந்தாலும் கூட அவங்களுக்கும் கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதற்கு ஏதாவது ஒரு தீர்வை தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நமக்கு இன்றைக்கு காலையில மனு இங்க ஃபைல் பண்றப்ப கூட நெட்டு வந்து பிரச்சனை இருக்கு, அதனால நிறைய பேருக்கு ரெசிப்ட் கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஆனா இது மாதிரி விஷயங்கள் தொடராமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இப்ப மெஷின் சொன்னீங்க, மெஷின்ஸ் வந்து இப்ப வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு இயந்திரங்கள், இதை வந்து கிளியரா எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, எல்லாமே அருமை, கண்டிப்பா நல்லதுதான். ஆனா இப்ப வந்து அதை எடுத்துட்டு போற டிரைவர் ஜேசிபியா இருந்தாலும் எதா இருந்தாலும் அதை கொண்டு போற டிரைவர் வந்து அந்த விவசாயத்துக்கு கோஆபரேட் பண்ணலன்னு சொன்னா அவன் 2 மணி நேரத்துக்கு கட்டுற 1000 ரூபாய் வீணா போயிடும். அதுக்கு என்ன தீர்வுன்னு எனக்கு தெரியல. ஆனா மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கணும்.
விவசாயிகிட்ட வந்து அந்த கம்ப்ளைண்ட் இருக்கு, விவசாயிகிட்ட வந்து அந்த கம்ப்ளைண்ட் இருக்கு. ஒருவேளை வந்து இந்த ஒரு வேலை இருக்கு, இந்த வேலைக்கு இவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி பிக்ஸ் பண்ணிட்டா பிரச்சனை தீரும். அது முடியுமா? மணிக்கணக்கில்ங்கிறப்ப உங்க கையில இல்ல, அதிகாரிகள் கையில இல்ல, போற டிரைவர் தான். அப்ப விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, இல்லைன்னா அவங்க வந்து அந்த 2 மணி நேரத்துல அந்த வேலையை முடிக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நாங்க வந்து இல்லைன்னா மறுபடியும் 2 மணி நேரத்துக்கு நாங்க பணம் கட்ட வேண்டியிருக்கோம். அப்ப நாங்க வந்து இதை வந்து எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். அதுக்கு வந்து எப்படி தீர்வு செய்ய முடியும், அதுக்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும்னு அன்போடு இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை சட்டமன்றத்திலும் அரசிடத்திலும் வைப்பதற்காக இன்றைக்கு விவசாயிகள் சொல்லி இருக்கிறார்கள். அதனால இது மாதிரி இந்த விஷயங்களை எல்லாம் நான் முதலமைச்சரிடத்திலோ அமைச்சரிடத்திலோ அல்லது அரசாங்க அதிகாரிடத்திலே எடுத்து சென்று இதற்கான தீர்வை காண்பதற்கு முழு முயற்சி எடுப்பேன் என்ற உறுதியை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல நாடாளுமன்ற உறுப்பினரின் வாயிலாக அங்கு டெல்லியிலே அதை எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் அதை எடுத்து செல்லுவோம் என்ற அந்த உறுதியை நாடாளுமன்ற உறுப்பினரின் சார்பாக நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, எடுத்து செல்லுவோம் என்ற அந்த உறுதியை நாடாளுமன்ற உறுப்பினரின் சார்பாக நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, இப்ப வந்து எல்லா நகராட்சியிலிருந்து கழிவு நீர் வந்து நீர்நிலைகள்ல கலக்குது, அது பிரச்சனை. இந்த நகராட்சி அந்த நகராட்சியில் இல்ல, மாநகராட்சியில் இல்ல, இது வந்து எல்லா இடத்துலயுமே கலக்குது. இதுக்கு அப்ப இப்ப வந்து எஸ்டிபி பிளான்ட் வந்திருக்கு, அதை மூவ் பண்ணி இப்ப எஸ்டிபி பிளான்ட் கொண்டு வந்திருக்கோம். எஸ்டிபி பிளான்ட் கொண்டு வந்தா இப்ப வந்து மக்கள் வந்து அந்த எஸ்டிபி பிளான்ட் போற இடத்துல இருக்கிறாங்க. இது பிராக்டிக்கலா யதார்த்தமா வர்ற பிரச்சனை. காரணம் என்ன சொல்றாங்கன்னா, போய் ராசிபுரத்துல போய் எங்க எஸ்டிபி பாருங்கன்னு கேக்குறாங்க. எங்கிட்ட எங்க ராசிபுரம் எஸ்டிபி பிளான்ட போய் பாருங்க, பார்த்துட்டு வந்துட்டு இங்க போடுறது போடலாமான்னு பாருங்க அப்படிங்கிறாங்க. ராசிபுரம் எஸ்டிபி பிளான்ட் இயங்குறது இல்லையா? அதனால தண்ணியெல்லாம் கொண்டு வந்து அங்க எஸ்டிபி பிளான்ட் பக்கத்துல விட்டாங்க. அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க. தயவு செஞ்சு அதை ஆய்வு செய்து, ஏன்னா அது வந்து மக்களுக்கு அவநம்பிக்கையை கொடுக்குது. ஏன் எஸ்டிபி பிளான்ட எதுக்குறாங்கன்னு சொன்னா, ஆல்ரெடி நம்ம எக்ஸிக்யூட் பண்ண எஸ்டிபி பிளான்ட் இயங்காம எங்க கொண்டு தண்ணி விட்டோமோ அந்த ஊருக்காரங்க எல்லாம்
எங்க எம்இ இருக்காரு, ராசிபுரம் எம்இ இன்சார்ஜ் Namakkal. சொல்லுங்க சாரோட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. மைக் ஆன் பண்ணிட்டு பேசு. சார் ஒர்க் ஆகுதுன்னு தான் சொல்றீங்களா?
கேட்கலீங்க.
ஒர்க் ஆகுதுன்னு தான் சொல்றீங்களா?
நடக்குது மேடம்.
அவர் கம்ப்ளீட்டா டீஃபங்க்ஷன்ங்கிறாங்க. நானும் வந்து பாக்குறேன். அதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல பாருங்க.
நாங்க நேரடியாக வேணா ஆய்வு பண்ணிடுறோம். ஏன்னா நம்ம மக்கள் கூப்பிட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் எஸ்டிபி நம்ம அறிவிச்சிருக்கோமோ அந்த பகுதியில் மக்கள் வந்து வாங்க போய் பாட்டு வரலாங்கிறாங்க.
நானே வந்து பாக்குறேன். அது ஒரு பிரச்சனை
எனக்கு வீடியோ போட்டோலாம் காமிச்சாங்க, அதுல இயங்கல. அது அப்படியே ரொம்ப நாளா இயங்காத மாதிரி தான் கிடக்குது. நேர்ல வந்து பார்த்தா தான் தெரியும்.
இல்லை மேடம், அது திருச்செங்கோடு நகராட்சியில் வந்து சேர்மேன் கூட்டிகிட்டு போனார். போகிற அன்னைக்கு அங்கே இயங்கலை, எல்லாம் அங்கே நாற்றெடுத்து தான் கிடந்தது. அதனால் வந்துட்டு இப்போ அவங்க ஒரு வகையில் அந்த இடத்துல அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க, ஏரிக்குள்ளே போட வேணான்ட்டு. இது வந்து அங்கே இயங்காதனால தான் இப்போ அங்கே திருச்செங்கோடு ரொம்ப பிரச்சனையில் இருக்குது.
இல்ல, அவர் இயங்குதுன்னு தான் சொல்றாரு. நீங்க
இல்லை இல்லை மேடம், அங்கே வந்து அவர் சேர்மனுடைய வீட்டுக்காரர் வக்கீல் அவரும் கூட்டப்புள்ளியிலேருந்து எல்லாருமே போனாங்க. எல்லாரும் போய் பார்க்குற அன்னைக்கு அங்கே நின்று தான் கிடந்தது, அங்கே இயங்கலை. இதுதான் உண்மை.
நான் நாளைக்கு நான் வரேன்.
அப்புறம் வந்து பல பிரச்சனைகள்ல வந்து ஆடியோவுக்கும் தாசில்தாருக்கு ஏதோ பிரச்சனை இருக்க மாட்டேங்குது எல்லா இடத்துலயும். ஏன்னா ஆடியோ தாசில்தார் ரிப்போர்ட் கேட்டிருக்கேன், தாசில்தார் ரிப்போர்ட் கேட்டிருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை தாசில்தார் ஆடியோ கோஆபரேட் பண்றது இல்லையா எனக்கு தெரியல. ஏன்னா இதுதான் பல இதெல்லாம் பதிலா வருது. ரிப்போர்ட் கேட்டிருக்கேன், ஏன்னா அதையெல்லாம் ஒரே ஆபீசர் தான் இருக்காங்க. ஆனா ரிப்போர்ட் கேட்டிருக்கேன் ரிப்போர்ட் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பல மனுக்கள், விவசாயிகளுடைய மக்களுடைய மனுக்கள், பல மனுக்கள் தாமதமாகுது. இன்னும் தைரியமா ஒரு சில அதிகாரிகள், அதாவது ஒரு எதிரில் நியாயமே இல்லாம அவங்க வந்து கோர்ட்டுக்கு போறாங்க. அதிகாரிகள் நேரடியா ஏற்கனவே போன்ல சொல்றாங்க, சார் அவர் எதிர்மனுதாரர் வந்து கோர்ட்டுக்கு போறதுக்கு டைம் கேட்கிறாரு, டைம் கொடுத்தா போய் ஸ்டே வாங்கிடுவாரா, அது வரைக்கும் வந்து டைம் கேட்கிறாரு, ஆனா அது வரைக்கும் நாங்க ஆர்டர் போட முடியாது, என்ன நியாயம் இது? இது மாதிரி விஷயங்கள் இது வந்து சிரிக்கிற மாதிரி விஷயமா சிரிக்கிற மாதிரி தான் இருக்குல்ல, ஆனா நம்ம சீரியஸா எடுத்துக்கணும். அதனால வந்து தயவு செய்து ஆர்டிஓக்கள் தாசில்தாரை வந்து எப்படி வேகமா இயக்கணுமோ அதை வந்து நம்ம இயக்கணும். பல விஷயங்கள் அங்க தாமதமாகுது. அதை வந்து நீங்க வந்து தயவு செய்து செஞ்சு கொடுக்கணும்னு அன்போடு இருக்கிற கஷ்டப்படுறவங்க இல்லைன்னு நான் சொல்றேன். மறுபடியும் பாராட்டவும் கடமைப்பட்டிருக்கேன். ஆனா இருந்தாலும் கூட ஒரு சில விஷயத்தை இப்போ ஒருத்தர் கொடுத்தாரு. இப்போ ஒருத்தர் வந்து 12/7 கொடுத்துருக்காரு. 12/7 அதுக்கு முதல்லயும் 3 மனு கொடுத்துருக்கேங்கிறாரு பெரியவர் ஒருத்தர். இப்ப 12/7 கடைசி ஒரு மனு கொடுத்துருக்காரு, இன்னைக்கு கொடுக்க போறாரு. என்ன ஒண்ணும் இல்ல, யூடிஆர்ல நேம் தப்பா வந்திருக்கு, அதை வந்து சரி பண்றதுக்காக கொடுத்திருக்காங்க. ஆடியோ வந்து தாசில்தாருக்கு 12/7 கொடுத்துருக்கீங்க. ஆனா இது வரைக்கும் 12/7 ஆடியோ தாசில்தாருக்கு ஆர்டர் போட்டிருக்கீங்க, இதை விசாரிச்சு இதை பண்ணுங்கன்னு சொல்லி. ஆனா இது வரைக்கும் அவருக்கு வந்து ரிசல்ட் வரல. தேதி இன்னைக்கு என்னாச்சு? ஒரு உதாரணத்துக்கு இது மாதிரி நிறைய அவர் தான் நிறைய ஃபைல் இருக்கு. 12/7 திருச்செங்கோடு ஆடியோ போட்டிருக்கீங்க, திருச்செங்கோடு வட்டாட்சியருக்கு போட்டிருக்கீங்க. 12/7 போட்டது இது வரைக்கும் தீர்வு இல்லைன்னா நம்ம ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்கோம்?
தாசில்தாருக்கு இங்கே அனுப்ப வேண்டியது.
UDR correction madam, தாசில்தார்கிட்ட ரிப்போர்ட் கேட்டிருக்கோம் மேடம். UDR correction.
இல்லை இல்லை, ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மேடம், மேடம் பிச்சவான்ல ஒரு டிடி இருக்காங்க கனகேஸ்வரின்ட்டு, அவங்ககிட்ட போய் அந்த ஃபைல் எடுத்தீங்கன்னா 8 மாசம் 10 மாசம் இருக்கு. ஒரு நினைவு உங்ககிட்ட சொல்றேன். ஒரு அம்மா ஹார்ட் ஆபரேஷன் பண்ணணும், 3 பிள்ளைங்க, நான் உங்ககிட்ட போன்ல கான்டாக்ட் பண்ணேன். 8 மாசம் அந்த அம்மா வச்சிருந்தது, கையெழுத்தே போடல. இல்ல சார், கணினியில பேர் விட்டு போச்சு. அந்த நிலம் வாங்கினவர் என்ன சொல்றாருன்னா 1.5 லட்சம் குறைச்சிக்க நான் வாங்கி தரேன், வாங்கிக்கிறேன்ட்டாரு. நான் சொன்னேன் ஏன் 1.5 லட்சம் குறைச்சிக்கிறீங்க, நம்ம ஆர்டர் வாங்கிக்கலான்ட்டோம். அந்த அம்மா 8 மாசமா வச்சிருந்து அவர் எதுவும் செயல்படுத்தல. அந்த அம்மா ஹார்ட் ஆபரேஷன் என்ன சார் 8 ஆடியோ இல்லைங்க, கனகேஸ்வரி டிடி கிட்ட இருந்து ஃபைலே மூவ் ஆகுறதில்ல.
தாசில்தார் போடணுமா ஆர்டிஓ?
இப்ப வந்து அந்த மாதிரி 5 கேஸ் இருக்குங்க அந்த அம்மா கிட்ட. நான் அன்னைக்கு போய் கேட்டேன், ஏமா நீங்களும் தான் இருக்கீங்க எல்லாமே. இவர் தினம் அங்கே போயிடுவாரு, போயிட்டு போயிட்டு போன் அடிப்பாரு. அந்த அம்மா நாளைக்கு அனுப்புறேன் இன்னைக்கு அனுப்புறேன்ட்டு. அந்த அம்மா அங்கே வந்து வேலையே செய்யறது இல்லைங்க, எல்லாம் பணம் கொடுத்தா தான் வேலை செய்யுது.
ஒரு ஆடியோட்டு கொடுங்க அந்த காப்பியை மேடம், அதை பார்த்து பண்ணி கொடுங்க.
நீங்க வந்து அந்த அம்மானுடைய ஃபைலை எடுத்து பாருங்க, அந்த அம்மாட்ட எல்லாமே பெண்டிங்ல தான் கிடக்குது.
நீங்களே ஆர்டர் போட்டிருக்கீங்க, பல நேரில் போட்டிருக்கீங்க, இது வரைக்கும் ரிப்ளை இல்லாம இருக்கு.
அதை யூடிஆர் இங்க கொடுங்க சார், சாரே பார்த்து இங்க கொடுங்க சாரே பார்த்து.
அங்க கொடுங்க.
இல்ல நீங்க அந்த அம்மானுடைய ஃபைல் எல்லாமே நீண்ட காலம் வச்சிருக்குது, கையில வச்சுக்கிட்டே தான் இருக்கு.
அதனால அதிகமான நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஏன்னா நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. அதனால கடைசியா ஒரே ஒன்று மட்டும், இந்த
இங்க கொடுங்க சார், டிஆர்.
Namakkal நகரில்.
போன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.